Hello viewers, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான செம்மண் பூமி தாங்க. இந்த செம்மண் பூமியான இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வத்தலக்குண்டிலேருந்து தேனி செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் தேவதான தேவதானப்பட்டிக்கு மிக மிக அருகில் சாத்தா கோவில்பட்டி என்ற ஊரில் தாங்க ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமி, மலையடிவார பகுதியில் நம்மளுக்கு நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இடம் ஃபுல்லாக சுத்தம் செய்யப்பட்டு உழுது விட்டுருக்காங்கங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாமரம் இருக்குது. இயற்கையான சூழ்நிலையில் ஒரு மலையடிவார பகுதியில் நம்மளுக்கு இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. ஊரடி தோட்டமாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் செய்யக்கூடிய இடமாவும் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம பார்க்குறோம், நம்ம இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் செய்யக்கூடிய பூமி தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மலையும் தெரியும். இந்த இடத்துக்கு வந்து கிணறு கிடையாது, போர் கிடையாது, மானாவாரி தான். நம்ம வாங்கி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது வந்து செம்மண் பூமிங்க, நல்ல சுத்தமான செம்மண் பூமி. நம்மளுக்கு இது ஒரு லோ பட்ஜெட் லேண்டாகவும் கிடைக்குதுங்க. நம்ம பார்த்தோம்னா நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் செய்யக்கூடிய பூமி சொல்லியிருந்தோம். நம்ம இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் செய்யக்கூடிய பூமி சொன்னோம்ல, இது பார்த்தீங்கன்னா வாழை அப்புறம் மற்றும் தென்னை இதெல்லாம் போட்டு நம்மளுக்கு இது பண்ணுறாங்க. நம்மளுக்கு ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவும் கிடைக்கிது. நம்மளுக்கு ஒரு வந்து இது ரோடி ரோடடி பேஸ்லேயும் கிடைக்கிது. நம்ம இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கர். இதுக்காக அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம குறைச்சி பேசி வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணிக்கிறோம், போய் நேரடியாக பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக உட்காந்து நம்ம பேசிக்கலாங்க. இது வந்து ஒரு பக்காவான அக்ரி ஓரியன்டாக நம்ம பண்ணக்கூடிய விவசாய நிலமாக நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு பக்கத்தில் கரும்பு இதுவும் சாகுபடி பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.